ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன ஜோதிட இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்துடைய குரு பயிற்சி பலன்கள் பார்க்க போகிறோங்க மிதுன ராசிக்கு பார்க்க போறோம் திருக்கணிதப்படி குரு பயிற்சி வந்து திருக்கணிதப்படி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க மிதுன ராசிப்படி இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து மிதுன ராசிக்கும் சரிங்க மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் நைன்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும் இருந்தாலும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூர்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல கிரகங்களுடைய நிலை மற்றும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய நிலையும் பிளஸ் இப்ப என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கு வச்சு தான் நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூர்டான பலன்களை கணிக்க முடியும்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து இப்போ இவ்வளவு நாளா லாபஸ்தானத்தில் இருந்தாரு இப்போ விரயஸ்தானம் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கறது வந்து விரயம் மட்டும் கிடையாது அது இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூட இந்த அதாவது நீங்க பிசினஸ்க்கு இப்போ எதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்கறாரு ஆறாம் இடத்தை பார்க்கறாரு அதே நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கறாரு அதனால நீங்க இப்போ வந்து எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கனால அந்த விரயத்தை நீங்களாவே பிளான் பண்ணி அதை வந்து சுப விரயமா மாத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சோ இப்போ விரயம் அப்படின்னா சுப விரயம் அப்படின்னா நீங்க பணத்தை வச்சிருந்தீங்க அப்படின்னா அது ஒண்ணு நீங்க என்ன பிசினஸ்ல போட்டாதான் இன்வெஸ்ட்மெண்டா மாத்துங்க பணண்டா இடம்ங்கிறது இன்வெஸ்ட்மெண்டா மாத்துறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம் மிதுன ராசியில பிறந்தவங்க எல்லாமே ஃபர்ஸ்ட் அதனால அதுக்கு வந்து புதன் தான் அதிபதி அப்போ புத்திசாலித்தனமா தான் யோசிப்பாங்க அதனால கையில பணம் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பா அது ஏதோ ஒரு விரயம் நீங்க பிசினஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணலனா அது ஒரு மருத்துவ செலவா தான் மாறும் ஒண்ணு நீங்க வீடுக அமைப்போ அல்லது பெரிய வாகனங்கள் வாங்கக்குண்டான அமைப்போ அந்த மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நாலாம் இடத்தை பார்க்குது நாலாம் இடம் அப்படின்னா வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க பிசினஸ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பன்னெண்டாம் இடம்ங்கிறதுனால பிஸ்னஸுக்காக நீங்க வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க இப்போ ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறது பிரான்ச் போடலாமா வெளி மாநிலத்திலயோ அல்லது வெளிநாட்டிலே நம்ம ஆரம்பிக்கலாமா இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கலாமா அப்படின்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம் பன்னெண்டாம் இடம்னாலே இந்த மாதிரி பிரான்ச்சஸ் பண்ணிட்டு இருக்கிறதே இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க குரு ஸோ அது வந்துச்சு அந்த அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாம அதை கரெக்டாக நீங்க யூஸ் பண்ணிக்கணும் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல சேஃபான பீரியடு இது கரெக்ட்டா நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. நீங்க வேல பார்த்துட்டே இருந்தாலோ ஆராம் இடத்தை குரு பாக்குறாரு. வேலையில ஊதியகத்துல இருக்கவங்கள என்னன்னா வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. வேலையில இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்தை பார்த்து அதுக்கு அப்புறம் அஷ்டம ஸ்தானத்தையும் பாக்குது. அப்போ நீங்க பெரிய பதவிகள்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் பொதுவா இன்னொருத்தரை பத்தி இன்னொருத்தர் கிட்ட கமெண்ட்ஸ் பாஸ் பண்றதே வந்து தவிரக்கிறது. அதாவது криติசிசம் பண்ணாம இருக்கிறது. ஒருத்தங்கள பத்தி விமர்சனம் பண்ணாம இருக்கிறது இந்த குரு பயிற்சியில் ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறிடும் ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குது ஆறாம் இடத்தையும் பாக்குது அப்போ உங்க கூட வேலை செய்கிறவங்களை பத்தி விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது இல்ல அப்படின்னா அது உங்களுக்கு ப்ராப்ளமோ அல்லது பனிஷ்மெண்ட்டையோ ஏற்படுத்தி கொடுக்கும் தேவையில்லாத அவமானங்களுக்கு ஆளாகிற மாதிரி வரும் சோ நீங்க யார்ட்டாவது ஃபோனில் பேசும்போது கூட அதை ரெக்கார்ட் செய்யப்படலாம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது முக்கியமாக பெரிய பதவிகள்ல இருக்கிறவங்க ஒரு பெரிய பொசிஷன் இருக்கிறவங்கெல்லாம் இந்த விஷயங்கள கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க அதே மாதிரி உங்களுக்கு மன இறுக்கங்கள் வந்தாலோ மைண்ட் சரியில்லை அப்படின்னாலோ என்ன நீங்கள் செல்ஃப் டிரைவ் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கணும் குரு உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு நாலாம் இடம் அப்படிங்கறது வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடியது அதே நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தையும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு மருத்துவ செலவு உண்டு அதனால திடீர் விபத்து கண்டம் உண்டான வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா குரு தசை நடக்கக்கூடியவங்களோ அல்லது குரு புத்தி நடக்கக்கூடியவங்களோ செல்ஃப் டிரைவ் பண்ணுறது பிசினஸ் விஷயமா வெளிநாடு போகும்போது வெளி மாநிலங்களோ வெளியூர் செல்லும் போது சரி நம்ம நைட்டு நம்ம வந்து வேலை முடிச்சிட்டு நைட் டைம் நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம் விடுந்தவொடனே மீட்டிங் அட்டென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க ஒன்று நீங்கள் டிரைவரை போட்டுட்டு போகணும் அப்படி இல்லை அப்படின்னா பஸ்லியோ ட்ரெயின்லேயோ சேஃபாக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம் நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம் அது வந்து இதுக்காக நீங்க செலவு பண்றது தப்பே கிடையாது செல்ஃப் டிரைவ் பண்ணாத அவாய்ட் பண்ணிக்கிறது ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்குது எட்டாம் இடம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கவனத்தில் மேற்கொண்டு நீங்க என்ன செய்யணும்னா ஒன் இயர்க்கு மட்டும் நைட் டைம் டிராவல் அவாய்ட் பண்ணிக்கோங்க அதே மாதிரி ஹெல்த் ஆறாம் இடத்தை பாக்கறனால ஹெல்த் சம்பந்தப்பட்ட இஷ்யூவும் ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம் தானே அப்படிங்காதீங்க அது சர்ஜரி வரைக்கும் கொண்டு போய் விடும் சோ அதனால ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி தாயாக இருக்கும் சின்ன விஷயம் தானே நாளைக்கு பண்ணி அடுத்த மாசம் போய் டாக்டர் பார்த்துக்கலாம் அப்படின்னு விடாதீங்க உங்க தாயாருக்கும் சர்ஜரி அல்லது மருத்துவ செலவுகள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கும் சரி தாயார் உடல் உடைய உடல்நிலையிலையும் சரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன்ஸு திடீர் அதிர்ஷ்டம் அதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்க அல்லது ப்ரைவேட் ஜாப்பில் இருக்கீங்க உங்களுக்கு முன்னாடி சீனியர் இருப்பாங்க உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க பட் ஆனால் என்னென்னா இந்த குரு வந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார் அது எப்படி அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி சீனியாரிட்டியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயோ அல்லது அவங்க பேரில் அலிகேஷன்ஸ் ஏதாவது ஒரு பிரச்சனையாகி அவங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கட்டாயி அந்த ப்ரமோஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு சோ இது மாதிரி வ இதுதான் வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்றது அதே மாதிரி திடீர்னு வந்து அதாவது என்ன சொல்றது திடீர்னு சாரி அதே மாதிரி திடீர்னு பினாமி சொத்துக்கள் இருக்கு இல்லையா உழைக்காத வருமானம் எட்டாம் இடம் விபரீத ராஜயோகத்தை கொடுப்பாரு உங்களுக்கு அதாவது புதையல் லாட்ரி அப்படின்னா புதையல்னா மண்ணுக்கடியில் தோன்றக்கூடிய விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்க்காதீங்க உங்களுக்கு பெரிய பணக்காரங்களுடைய பழக்கமோ அல்லது அரசியல்வாதிகளுடைய பழக்கமோ இருக்கு அப்படின்னா பினாமியா நீ உங்களே போடுறதுக்கு நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு நீ பண்ணு எனக்கு உண்டான அமௌண்ட்டை கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆபரே அது திடீர்னு குரு நீங்க வந்து வியாழக்கிழமை குருநாதர் வழிபாடு பண்ணுங்க ராகவேந்திரர் சித்தர்களுடைய வழிபாடு பண்ணும்போது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தார் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு முக்கியமா அரசியல்வாதி தொடர்பு உள்ள மனிதர்களோ அல்லது பெரியாட்களுடைய உள்ள மனிதர்களோ இதை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா இந்த ராஜயோகம் உங்களுக்கு வேலை செய்யுங்க அதே மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது வாகனங்களில் போகும்போதோ உங்களுக்கும் அல்லது தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸும் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த நாலாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீடுங்க ஆறாம் இடம்ங்கிறது கடன் வீடு சொந்தமாக இடம் வச்சிருப்பீங்க வீடு கட்டுறதுக்கு ப்ராப்தம் இல்லையே லோன் கிடைக்க மாட்டேங்குது நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதுவும் லோன் போட்டு வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஆனால் நீங்கள் கடன் வாங்கும்போது என்னென்னா உங்களுடைய வருமானத்தில் தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் வச்சுக்கிற மாதிரி பாருங்க அப்படி இல்லை அப்படின்னா அந்த கடன் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிரும் வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீடு கட்டியிருப்பீங்க ஏதோ ஒரு காரணத்தினால் நின்று போயிருக்கும் அந்த குரு வந்து நாளாம் மடத்தை பார்க்கறதுனால வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க அந்த வந்து வீடு கட்டுறது வந்து என்ன புண்ணிய சாணம் நிறுத்து வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது வீடுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான லோன் அதாவது கடன் கடை கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது முக்கியமாக வந்து என்னன்னா வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குங்க வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்குலாம் இது ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது உற்பத்தி சார்ந்த தொழிலாக குறிக்கக்கூடியது அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப அற்புதமான டைமு நல்ல மார்க் நல்ல மெரிட்லேயே நீங்கள் என்னென்னா உங்களுடைய ஸ்கூலாக இருந்தாலும் சரி காலேஜ் லைஃப்பாக இருந்தாலும் சரி அது நல்ல ஸ்கோரோட தான் நீங்க வெளியில் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்காக இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு அதே முக்கியமாக மிதுன ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பேரண்ட் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது அவங்க படிக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிக்கணும் எட்டாம் இடம்ங்கிறது அவமானங்களை தேடித்தரும் அல்லது ட்ராக் மாறி போகக்கூடிய அமைப்பையும் கொடுத்துருங்க அவங்க வந்து சோசியல் மீடியால பேசி பழகிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க பார்க்கணும் பெண் குழந்தைகளை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும் இருக்கணும் இந்த காலகட்டத்தில் புரிய வைக்கணும் சோஷியல் மீடியாங்கிறது வேற லைஃப் அதாவது ரீல் அப்படிங்கிறது வந்து ரீல் தான் ரியல் கிடையாது அப்படிங்கிறத புரிய வச்சே ஆகணும் உங்கள் குழந்தைங்களுக்கு இல்லை அப்படின்னா அவங்க வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நம்பி வீட்டு விட்டு வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது அதனால் வந்து அதாவது ட்ராமாஸ் இதெல்லாம் பார்த்துட்டு வெளியில போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதனால இதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க முக்கியமா பெண் குழந்தைகள் அந்த மாதிரி விஷயங்கள்ல அதே மாதிரி அவங்க பழகக்கூடிய டீச்சர்ஸ் அவங்க ஸ்கூல்ல எப்படி டீச்சர்ஸ்க்கும் அவங்களுக்கு எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படிங்கறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது ஏன்னா முக்கியமா மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா குரு அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது நீங்க உங்களுடைய ஒர்க் சம்மந்தமாக பிஸ்னஸ் சம்மந்தமாக வெளியில போகும்போது பழகக்கூடிய கிட்ட வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அவங்க அவமானத்தை தேடி தந்துடும் தேவையில்லாத பேசுறதோ அல்லது உங்க வீட்டுல அவமானங்களும் ஒரு பெரிய பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி வந்துடும் அப்போ உங்க குடும்ப நபர்களே உங்களுக்கு உதவி செய்யமா உதவி செய்ய செய்ய மாட்டாங்க ஏன் எங்கிட்ட சொல்லிட்டு போல அப்படின்னு கேட்பாங்க அதனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் வரும் முன்னே காப்போம் அதுதான் பெட்ரு அதனால பெண்களா இருந்தா பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னன்னா வெளியில போகும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் கிட்டயோ அல்லது கல்யாணமானவங்களா இருந்தா திருமணமான பெண்களா இருந்த கணவர்கிட்ட சொல்லிட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு கணவனாக இருந்தா மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடாது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அதாவது ஒரு சின்ன பிரச்சனை சாரி அப்படிங்கிற கேக்கிறத அது வந்து டைவோர்ஸ் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திடாதீங்க ஏன்னா ஆறாம் வந்து கோர்ட்டு வழக்கு எட்டாம் இடங்கிறது அவமானம் தேவையில்லாத ஒரு சின்ன பிரச்சனையை அன்னைக்கு சாரின் கேட்டு முடிக்கிறத பார்த்துக்கோங்க இல்லை அப்படின்னா அது தேவையில்லாத கேஸ் போய் முடிஞ்சிடும் அதே மாதிரி ஆறாம் இடங்கிறது தான் கோர்ட்டு கேஸு வழக்கு உங் நீங்கள் எதாவது கேஸ் போட்டுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவராக அமையக்கூடிய டைம் தான் இந்த டைம் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க சேம் டைம் இந்த ஆறாம் இடங்கிறது சொத்து நீங்கள் இன்வெஸ்ட் மாதிரி அதாவது உங்கள்கிட்ட வந்து பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் சொத்து வாங்கி சேர்க்கறதுக்கு உண்டான காலகட்டமாக இது அமையுது கரெக்டாக பிளான் பண்ணி ஒன்று சொத்து ப்ராப்பர்ட்டியாக வாங்குங்க அல்லது இன்வெஸ்ட் பண்ணுங்க எதில் பண்ணலாம் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணால் அப்படின்னா இது ஒரு சூப்பரான டைமாக மாறி மிதுனர் ஆசியை பொறுத்தவரைக்கும் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது உடல்நிலையிலேயும் வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும் மற்றபடி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி படிப்பாக இருந்தாலும் சரி எல்லாமே நல்லா இருக்கு இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்